பூசை பலி போல் பாக்கிய செல்வம் புவியில் இல்லையே. புவி நிரம்ப பொன் தந்தாலும் இப்பலிக்கு ஈடில்லையே.
தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே.
ஆமென்.
நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் தோழமையும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த தூய மறை நிகழ்வுகளில் பங்கு பெறும் பொருட்டு நாம் அனைவரும் செய்த குற்றங்கள், குறைகள், பாவங்கள் இவற்றை ஏற்று இறைவனிடத்திலே மன்னிப்பு வேண்டுவோம். எல்லாம் வல்ல இறைவனிடமும்
சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவி என்று ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையை தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்பொழுதும் கன்னியான புனித மரியாளையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன்.
எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை எல்லாம் மன்னித்து நம்மை முடிவில்லாத நிலை வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக.
ஆமென். ஆண்டவரே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும்.
மன்றாடுவோமாக. இறைவா, அயரா விழிப்புள்ள ஆயர்களாகவும் வீரமிகு மறைசாட்சியராகவும் புனிதர்களான கொர்னேலியு, சிப்ரியான் ஆகியோரை மக்களுக்கு அளித்துள்ளீரே. இவ்வாறு அவர்களுடைய பரிந்துரையால் நாங்கள் நம்பிக்கையில் உறுதியாய் நிலைத்து நிற்கவும் திரு அவையின் ஒற்றுமைக்காக ஈடுபாட்டுடன் உழைக்கவும் அருள்வீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
முதல் வாசகம். சபை கண்காணிப்பாளராக இருப்பவர் குறை சொல்லுக்கு ஆளாகாதவராக இருக்க வேண்டும். திருத்தூதர் பவுல் திமோத்தேயுவுக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் மூன்று, இறைவார்த்தைகள் ஒன்றிலிருந்து பதிமூன்று முடிய. அன்பிற்குரியவரே, சபையை கண்காணிக்கும் பொறுப்பை நாடுகிற எவரும் மேன்மையானதொரு பணியை விரும்புகிறார். இக்கூற்று உண்மையானது. ஆகவே சபை கண்காணிப்பாளராக இருப்பவர் குறை சொல்லுக்கு ஆளாகாதவராயும் ஒரு மனைவி கொண்டவராயும் அறிவு, தெளிவு, கட்டுப்பாடு, விருந்தோம்பல் கற்பிக்கும் ஆற்றல் ஆகியவற்றை உடையவராயும் இருக்க வேண்டும். அவர் குடிவெறிக்கும் வன்முறைக்கும் இடம் கொடாது கனிந்த உள்ளத்தவராய் இருக்க வேண்டும். சண்டையையும் பொருள் ஆசையையும் தவிர்ப்பவராக இருக்க வேண்டும். தமது சொந்த குடும்பத்தை நல்ல முறையில் நடத்தி தம் பிள்ளைகள் பணிவுடனும் மிகுந்த கண்ணியத்துடனும் வளர ஆவணம் செய்பவராக இருக்க வேண்டும். தமது சொந்த குடும்பத்தை நடத்த தெரியாத ஒருவரால் கடவுளின் சபையை எவ்வாறு கவனிக்க முடியும்? திருச்சபையில் புதிதாக சேர்ந்த ஒருவர் கண்காணிப்பாளராக கூடாது. அவ்வாறு ஆவாரானால் அவர் தற்பெருமை கொள்ளலாம். அதனால் அழகைக்கு கிடைத்த தண்டனையை அவர் அடைய நேரிடும். சபை கண்காணிப்பாளர் திருச்சபைக்கு வெளியே உள்ளவர்களிடம் நற்சான்று பெற்றவர்களாய் இருக்க வேண்டும். இல்லாவிட்டால் அவர் இழி சொல்லுக்கு ஆளாகலாம். அழகையின் கண்ணியிலும் விழ நேரிடலாம். அவ்வாறே திருத்தொண்டர்களும் கண்ணியம் உடையவர்களாக இருக்க வேண்டும். இரட்டை நாக்கு உள்ளவர்களாகவும் குடிவெறிக்கு அடிமைப்பட்டவர்களாகவும் இழிவான ஊதியத்தின் மேல் ஆசை உள்ளவர்களாகவும் இருத்தலாகாது. எச்சரிக்கை! தூய மனச்சான்று உடையவர்களாய் விசுவாசத்தின் மறைப்பொருளை காத்து வர வேண்டும். முதலில் இவர்களை சோதித்து பார்க்க வேண்டும். இவர்கள் குறையற்றவர்கள் என காணப்பட்டால் திருப்பணியாற்றலாம். அதுபோலவே பெண்களும் கண்ணியமுடையவராயும் புறங்கூறாதவராயும் அறிவு தெளிவு உடையவராயும் எல்லாவற்றிலும் நம்பத்தக்கவராயும் இருக்க வேண்டும். திருத்தொண்டர்கள் ஒரு மனைவி கொண்டவர்களாகவும் பிள்ளைகளை சொந்த குடும்பத்தையும் நல்ல முறையில் நடத்துகிறவர்களாகவும் இருக்க வேண்டும். நன்கு திருத்தொண்டு ஆற்றுவோர் உயர் மதிப்பு பெறுவர். இயேசு கிறிஸ்துவின் மேலுள்ள நம்பிக்கையை குறித்து அதிக துணிவோடு பேசுவர். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
பல்லவி. தூய உள்ளத்தோடு என் இல்லத்தில் வாழ்வேன்.
தூய உள்ளத்தோடு என் இல்லத்தில் வாழ்வேன்.
இரக்கத்தையும் நீதியையும் குறித்து பாடுவேன். ஆண்டவரே, உமக்கு புகழ் சாற்றுவேன். மாசற்ற வழியே நடப்பதில் நான் கருத்தாயிருக்கிறேன். எப்பொழுது நீர் என்னிடம் வருவீர்? பல்லவி.
தூய உள்ளத்தோடு என் இல்லத்தில் வாழ்வேன்.
தூய உள்ளத்தோடு என் இல்லத்தில் வாழ்வேன். இழிவான எதையும் என் கண்முன் வைக்க மாட்டேன். நெறி தவறியவரின் செயலை நான் வெறுக்கின்றேன். பல்லவி.
தூய உள்ளத்தோடு என் இல்லத்தில் வாழ்வேன். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. நம்மிடையே பெரிய இறைவாக்கினர் ஒருவர் தோன்றியிருக்கின்றார். கடவுள் தம் மக்களை தேடி வருகின்றார். அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
லூக்கா எழுதிய நற்செய்தி அதிகாரம் ஏழு, இறைவசனங்கள் பதினொன்று முதல் பதினேழு வரை. அக்காலத்தில் இயேசு நயீன் என்னும் ஊருக்கு சென்றார். அவருடைய சீடரும் பெருந்திரளான மக்களும் அவருடன் சென்றனர். அவர் அவ்வூர் வாயிலை நெருங்கி வந்தபோது இறந்த ஒருவரை சிலர் தூக்கி வந்தனர். தாய்க்கு அவர் ஒரே மகன். அத்தாயோ ஒரு கைம்பெண்.
அவ்வூரைச் சேர்ந்த பெருந்திரளான மக்களும் அவரோடு இருந்தனர். அவரை கண்ட ஆண்டவர் அவர் மீது பரிவு கொண்டு, அழாதீர் என்றார். அருகில் சென்று பாடையை தொட்டார். அதை தூக்கிச் சென்றவர்கள் நின்றார்கள். அப்பொழுது அவர், இளைஞனே, நான் உனக்கு சொல்கிறேன், எழுந்திடு என்றார். இறந்தவர் எழுந்து உட்கார்ந்து பேசத் தொடங்கினார். இயேசு அவரை அவர் தாயிடம் ஒப்படைத்தார். அனைவரும் அச்சமுற்று, நம்மிடையே பெரிய இறைவாக்கினர் ஒருவர் தோன்றியிருக்கிறார், கடவுள் தம் மக்களை தேடி வந்திருக்கிறார் என்று சொல்லி கடவுளை போற்றி புகழ்ந்தனர். அவரை பற்றி இந்த செய்தி யூதேயா நாடு முழுவதிலும் சுற்றியுள்ள பகுதிகளிலும் பரவியது. இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று நாம் வாசிக்க கேட்ட இறை வார்த்தைகள் முதல் வாசகத்திலே பவுலடியார் தீமோத்தேயுக்கு எழுதுகின்றார். தலைமை பொறுப்புகளை ஏற்க விழைகின்றவர்கள், தலைமை பொறுப்புகளில் அமர்த்தப்பட்டிருக்கின்றவர்கள் எப்படி இருக்க வேண்டும், எப்படிப்பட்ட பண்புகளோடு அவர்கள் நடந்து கொள்ள வேண்டும், எப்படிப்பட்ட பொறுப்பான ஒரு செயலோடு மக்களை வழிநடத்த வேண்டும் என்று நாம் வாசிக்க கேட்டோம். மொத்தத்தில் அவர்கள் ஒரு இன்டகிரேட்டட், வெல் இன்டகிரேட்டட் பர்சனாக இருக்க வேண்டும். எதிலும் ஒரு ஏற்றத்தாழ்வு இல்லாமல், ஒரு குறைவு இல்லாமல், நிறைவாக எல்லாவற்றுக்கும் மேலாக இறைவனுடைய அருளோடு அவர்கள் மக்களிடத்திலே செயல்பட வேண்டும், மக்களை வழிநடத்த வேண்டும் என்று வாசிக்க கேட்டோம். நற்செய்தி வாசகத்தில் லூக்கா எழுதிய நற்செய்தி. இந்த நற்செய்தி பகுதியை வேறு எந்த நற்செய்தியில் நாம் பார்க்க முடியாது. இது லூக்காவிற்கு உரிய ஒரு சிறப்பு பகுதி. அந்த நற்செய்தியில் மட்டும்தான் பார்க்கின்றோம். நயீன் என்ற ஒரு கிராமத்திலே ஒரு கைம்பெண்ணின் மகன் இறந்து விடுகின்றார். அவர் எவ்வாறு கடவுள் உயிர்த்தெழ செய்து மீண்டும் அந்த தாயிடம் ஒப்படைக்கின்றார். இதில் முக்கியமாக நாம் கவனிக்க வேண்டிய ஒரு சில விஷயங்கள். அவ்வாறு அந்த இறந்த அந்த உடலை சுமந்து கொண்டு வருகின்ற பொழுது ஆண்டவர் பார்க்கின்றார். பார்த்த உடனே அவரில் நடக்கின்ற ஒரு மாற்றம், ஒரு பரிவு, ஒரு கனிவு. ஆங்கிலத்திலே அருமையாக சொல்வார் இந்த கம்பேஷன். அந்த தாயை பார்த்து, அந்த கைம்பெண்ணை பார்த்த உடனே ஆண்டவருடைய மனதிலே ஒரு ஒரு பரிவு ஏற்படுகின்றது. அவரிடத்தில் சென்று அழாதீர் என்று சொல்லிவிட்டு சென்று அந்த பாடையை தொட்டவுடன் அவர்கள் நிற்கின்றார்கள். உடனே ஆண்டவர் சொல்கின்றார், இளைஞனே எழுந்திடு. அவனை அவனுக்கு மீண்டும் உயிர் பிச்சை அளித்து அந்த தாயிடமே கொடுக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, பழைய ஏற்பாட்டில் இப்படிப்பட்ட நிகழ்வுகள் இருக்கின்றன. ஏலியா எப்படி சாரபத் நகரில் வந்து அந்த கிராமத்தில் சென்று அந்த ஒரு கைம்பெண், அங்கு இருக்கின்ற கைம்பெண்ணுக்கு தன்னுடைய மகன், இறந்து போன மகனுக்கு எப்படி உயிரளித்து மீண்டும் அந்த மகனை தாயிடத்தில் ஒப்படைக்கின்றாரோ, அதே போல் இந்த நற்செய்தி வாசகத்தை நாம் வாசிக்கின்றோம். ஏலியாவுக்கும் இறைமகன் இயேசுவுக்கும் இந்த ஒரு நிகழ்வை பார்க்கின்ற பொழுது, ஒப்பிட்டு பார்க்கின்ற பொழுது ஏறக்குறைய ஒரே விதமாக அமைகின்றது. இப்படி இறைவாக்கினர்கள் எலிஷா கூட அப்படி செய்திருக்கின்றார். இதெல்லாம் ஒரு பின்புலத்தில் வைத்து பார்க்கின்ற பொழுது நாம் என்ன புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை இந்த மக்கள் ஒரு இறைவாக்கினரை போல் பார்க்கின்றார்கள். நமக்கு கடவுள் ஒரு இறைவாக்கினை கொடுத்திருக்கின்றார். ஏலியாவைப் போல, எலிஷாவைப் போல ஒரு இறைவாக்கினை கொடுத்திருக்கின்றார். கடவுள் தம் மக்களை மீண்டும் தன்னோடு சேர்த்து கொள்ள மக்களோடு வாழ வந்திருக்கின்றார், ஒருவரை அழைத்து வந்திருக்கின்றார், ஒருவரை அனுப்பியிருக்கின்றார் என்று அவர்கள் பெருமிதம் கொள்கிறார்கள், சந்தோஷப்படுகின்றார்கள். ஆனால் இந்த அத்தியாயத்தை, இந்த அதிகாரத்தை முழுவதுமாக நான் பார்க்கின்ற பொழுது, குறிப்பாக லூக்கா நான்கு அதிகாரத்திலிருந்து பதினான்காவது வசனத்திலிருந்து நாம் வாசிக்கின்ற பொழுது நான்கு பதினாலிருந்து ஒன்பது ஐம்பது வரை வாசிக்கின்ற பொழுது நமக்கு என்ன தெரிகின்றது? ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒரு இறைவாக்கினர் மட்டும் அல்ல, அவர் ஒரு மெஸ்ஸியா. ஒரு மெஸ்ஸியாவாக எப்படி எல்லா பணிகளையும் அவர் செய்கின்றார். இறைவாக்கினராக செயல்படுவது அந்த மெஸ்ஸியாவின் பணிக்குட்பட்ட ஒரு பகுதியாக தான் பார்க்கப்படுகின்றது. எனவே அவரை நாம் புரிந்து கொள்ள வேண்டிய விதம், ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மோசேயைப் போல, ஏலியாவைப் போல, எலிஷாவைப் போல, இன்னும் இறைவாக்கினர் போல இறைவாக்கினராக செயல்பட்டாலும் அவர் அவர்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டவர். அவர் மெஸ்ஸியா, மீட்பர், ரட்சிக்க வந்தவர். அப்படித்தான் நாம் அவரை பார்க்க பார்க்க வேண்டும். அதைத்தான் இந்த கடைசியிலே பேதுரு எடுத்து சொல்கின்றார். நான் யார் என்று மக்கள் சொல்கின்றார்கள் கேட்கின்ற பொழுது, ஏலியா அல்லது இறைவாக்கில் ஒருவர் அல்லது யோ யோகான் யோவான் அப்படின்னு சொல்கின்ற பொழுது ஆண்டவர் கேட்கின்றார், நீங்கள் என்னை பற்றி என்ன சொல்கின்றீர்கள், உங்களுடைய கருத்து என்ன, உங்களுடைய அனுபவம் என்ன என்று கேட்கின்ற பொழுது பேதுரு சொல்கின்றார், நீர் மெஸ்ஸியா, கடவுளின் மகன். எனவே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இறைவாக்கினர் மட்டுமல்ல, அவர் எல்லாவற்றுக்கும் அப்பாற்பட்டவர், ஒரு மெஸ்ஸியா. எனவேதான் அவர் இறந்தவர்களுக்கு மீண்டும் உயிர் பிச்சை அளிக்க முடிந்தது. ஒரு மெஸ்ஸியா செய்ய வேண்டிய எல்லா பணிகளையும் அவர் செய்தார்.
அதிலும் குறிப்பாக கைம்பெண்களுக்கு, விதவைகளுக்கு அவர் செய்கின்ற ஒரு பணி இது. மெஸ்ஸியாக இருக்கின்ற மெஸ்ஸியா செய்ய வேண்டிய பணி. பழைய ஏற்பாட்டில் நான் பார்க்கின்ற பொழுது கைம்பெண்களுக்கும் அனாதைகளுக்கும் எப்படி அந்த இறைவாக்கிலும் சரி, ஆண்டவரால் தேர்ந்து கொள்ளப்படுகின்றதும் சரி, அந்த இஸ்ராயல் மக்கள் முழுவதுமே எல்லோருமே எப்படி அவர்களை பராமரிக்க வேண்டும், எப்படி அவர்களை பாதுகாக்க வேண்டும், எப்படி அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்பதெல்லாம் நாம் பார்க்கின்றோம். அப்படி பார்க்கின்ற பொழுது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒரு உண்மையான யூதனை போல, ஒரு உண்மையான கடவுளின் அந்த கோட்பாடுகள் எல்லாம் கடைபிடிக்கின்றவர் போல கைம்பெண்ணுக்கு நல்லது செய்கின்றார். அன்பார்ந்தவர்கள், இவரிடத்திலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது, வாழ்க்கையில் நாம் பார்க்கணும். நமது அக்க அக்கத்து பக்கத்து வீட்டில் நிறைய பேர் இருப்பாங்க, தனிமையாக இருப்பாங்க, சிங்கிள் பேரண்ட்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க இல்லையா? அந்த சிங்கிள் பேரண்ட்ஸ் இருக்கிறப்ப நம்முடைய ஆட்டிடியூட் என்ன, அவங்கள நம்ம எப்படி பார்க்குறோம், எந்த கண்ணோட்டத்தோடு பார்க்கின்றோம்? நிறைய நிறைய விதவைகள் இருக்கின்றார்கள், கைம்பெண்கள் இருக்கின்றார்கள். அவங்களெல்லாம் பார்க்குறப்ப நம்மளுடைய ஆட்டிடியூட் என்ன? நம்முடைய மனதில் ஒரு பரிவு, ஒரு இரக்கம், ஒரு கருணை, ஒரு மனிதாபிமானம் இதெல்லாம் எழுகின்றனவா இல்லையா? இதுதான் நாம் இன்று கேட்க வேண்டிய கேள்வி. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பிள்ளைகளாக வாழ்கின்ற பொழுது, அவருடைய சீடர்களாக வாழ்கின்ற நமக்கு அவர் கொடுக்கின்ற ஒரு சவால் இதுதான். என்னை நீங்கள் உண்மையிலேயே அன்பு செய்து கட்டளைகளை கடைபிடித்து வாழ்ந்தால் நான் செய்கிற மாதிரி நீங்கள் செய்யுங்க, அப்போ தான் என்னுடைய சாட்சிகள், அப்பொழுதுதான் எனக்கு நீங்கள் சான்று பகர்கிறீர்கள். எனவே இப்படிப்பட்டவர்களை பார்க்கின்ற பொழுது, கைவிடப்பட்டவர்கள், ஏழைகள், அனாதைகள், இவர்களை பார்க்கின்ற பொழுது நம்முடைய மன கண்ணோட்டம் எப்படி இருக்கின்றது நாம் ஆய்ந்து ஆராய்ந்து பார்ப்போம். ஒருவேளை அதிலே வித்தியாசங்கள் இருந்தால், அவர்களை இழிவாக பார்க்கின்ற ஒரு மனநிலை நம்மளே இருந்தால் அதை மாற்றிக்கொள்வதற்கு இறைவனிடத்தில் தொடர்ந்து ஜெபிப்போம். ஆமென்.
உனக்காக என்னை உகந்த பலியாய் தருகின்றேன் தெய்வமே, என் அன்பு தெய்வமே, என் அன்பு தெய்வமே. உனக்காக என்னை உகந்த பலியாய் தருகின்றேன் தெய்வமே, என் அன்பு தெய்வமே, என் அன்பு தெய்வமே. உனக்காக என்னை உகந்த பலியா.
சகோதர சகோதரிகளே, என்னுடையதும் உங்களுடையதுமான இந்த காணிக்கைகள் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தைக்கு ஏற்றதாகும்படி செபியுங்கள்.
ஆண்டவர் தமது பெயரின் புகழ்ச்சிக்காகவும் மாட்சிக்காகவும் நமது நன்மைக்காகவும் புனித திருச்சபை நலனுக்காகவும் உமது கையிலிருந்து இப்பலியை ஏற்றுக்கொள்வாராக.
ஆண்டவரே, மறைசாட்சியரான உம் புனிதர்களுடைய பாடுகளின் நினைவாக உம் மக்களின் காணிக்கைகள் காணிக்கைகளை ஏற்றருள உம்மை வேண்டுகின்றோம். இவை கொர்னேலியூஸ், சிப்ரியான் எனும் புனிதர்களுக்கு மறை துன்புறுத்தலின் போது மன வலிமை அளித்தது போல எங்களுக்கும் எதிர்ப்புகளின் நடுவில் நிலையான மனத்திடனை அளிப்பனவாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
இதயங்களை மேலே எழுப்புங்கள்.
ஆண்டவரிடம் எழுப்பியுள்ளோம்.
நம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம்.
அது தகுதியும் நீதியும் ஆனதே.
ஆண்டவரே, தூயவரான தந்தையே, என்றும் உள்ள எல்லாம் வல்ல இறைவா, எந்நாளும் எவ்விடத்திலும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துவது மெய்யாகவே தகுதியும் நீதியுமாகும், எங்கள் கடமையும் மீட்புக்குரிய செயலுமாகும். ஏனெனில் மறைசாட்சிகளான புனித கொர்னேலியஸ் மற்றும் சிப்ரியான் உமது பெயரை அறிக்கையிட்டு கிறிஸ்துவை பின்பற்றி இரத்தம் சிந்தி மாண்புமிக்க உம் அரும்பெரும் செயல்களை உலகறிய காட்டுகின்றார்கள். இவ்வாறு நீர் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக எங்கள் வலுவின்மையில் உமது வல்லமை சிறந்தோங்கச் செய்து வலுவற்றவர்களை உமது ஆற்றல் மிகு சாட்சிகளாக திகழ செய்கின்றீர். ஆகவே ஆற்றல் மிகுந்த விண்ணவரோடு சேர்ந்து நாங்களும் இந்த மண்ணுலகில் இடையறாது உமது மாட்சிமையை கொண்டாடி முடிவின்றி ஆர்ப்பரித்து பாடுவதாவது.
தூயவர் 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 வான் படைகளின் கடவுளா ஆண்டவர். விண்ணகமும் மண்ணகமும் உமது மாட்சியால் நிறைந்துள்ளன. உன்னதங்களிலே ஓசன்னா, உன்னதங்களிலே ஓசன்னா, ஆண்டவர் பெயரால் வருகிறவர் ஆசி பெற்றவர். உன்னதங்களிலே ஓசன்னா, உன்னதங்களிலே ஓசன்னா.
ஆண்டவரே, நீர் மெய்யாகவே தூயவர், தூய்மை அனைத்திற்கும் நீர் ஒருவரே ஊற்று. ஆகவே உம்முடைய தூய ஆவியை பொழிந்து இந்த காணிக்கைகளை தூய்மைப்படுத்த உம்மை வேண்டுகின்றோம். இவ்வாறு எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலும் இரத்தமுமாக எங்களுக்கு இவை இப்பொழுது மாறுவனவாக. அவர் பாடுபட உளம் கனிந்து தம்மை கையளித்த போது அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி அதை பிட்டு தம் சீடர்களுக்கு அளித்து அவர் கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல். அவ்வண்ணமே இரவு விருந்து அருந்திய பின் கிண்ணத்தையும் எடுத்து மீண்டும் உமக்கு நன்றி கூறி தம் சீடர்களுக்கு அளித்து அவர் கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள், ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்குரிய என் இரத்தத்தின் கிண்ணம். இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும். இதை என் நினைவாக செய்யுங்கள். நம்பிக்கையின் மறைபொருள்.
ஆண்டவரே, நீர் வருமளவும் உமது இறப்பினை அறிக்கையிடுகின்றோம், உமது உயிர்ப்பினையும் எடுத்துரைக்கின்றோம்.
ஆகவே ஆண்டவரே, நாங்கள் கிறிஸ்துவின் இறப்பினையும் உயிர்ப்பினையும் நினைவு கூர்ந்து வாழ்வதரும் அப்பத்தையும் மீட்பளிக்கும் கிண்ணத்தையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றோம். உம் திருமுன் நின்று பணிபுரிய தகுந்தவர்கள் என எங்களை ஏற்றுக்கொண்டீர். எனவே நாங்கள் உமக்கு மனதார நன்றி செலுத்துகின்றோம். மேலும் கிறிஸ்துவின் உடலிலும் இரத்தத்திலும் பங்கு கொள்ளும் எங்கள் அனைவரையும் தூய ஆவியானவர் ஒன்று சேர்க்க வேண்டுமென உம்மை தாழ்மையோடு மன்றாடுகின்றோம்.
ஆண்டவரே, உலகெங்கும் பரவியிருக்கும் உமது திரு அவையை நினைவு கூர்ந்தருளும். எங்கள் திருத்தந்தை லியோ,
எமது ஆயர் ஜார்ஜ் ஆண்டகை,
எல்லா திருநிலையர் ஆகிய அனைவரோடும் உமது திரு அவை அன்பில் நிறைவு பெறச் செய்தருளும். மேலும் உயிர்த்தெழும் எதிர்நோக்குடன் துயில் கொள்ளும் எங்கள் சகோதரர் சகோதரிகளையும் இறந்தோர் அனைவரையும் இரக்கத்துடன் நினைவு கூர்ந்து உமது திருமுக ஒளியினுள் அவர்களை ஏற்றருளும். எங்கள் அனைவர் மீதும் இரக்கமாயிரும். கடவுளின் கன்னித்தாயான புனித மரியா, அவருடைய கணவரான புனித யோசேப்பு, புனித திருத்தூதர்கள், இந்த உலகில் உமக்கு உகந்தவராய் இருந்தோராகிய புனிதர் அனைவருடனும் நாங்கள் நிலை வாழ்வில் பங்கு கொள்ளும் தகுதி பெற்று உம் திருமகன் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை புகழ்ந்தேத்தும் வரமருள உம்மை மன்றாடுகின்றோம். இவர் வழியாக இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே, தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் ஆட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே.
ஆமென், ஆமென், ஆமென்.
மீட்பரின் கட்டளையால் கற்பிக்கப்பட்டு இறை படிப்பினையால் பயிற்சி பெற்றுள்ள நாம் துணிந்து சொல்வோம்.
விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
ஆமென். ஆண்டவரே, தீமைகள் அனைத்திலுமிருந்து எங்களை விடுவித்து எங்கள் வாழ்நாளில் அமைதியை கனிவுடன் அருள உம்மை மன்றாடுகின்றோம். உமது இரக்கத்தின் உதவியால் நாங்கள் பாவத்திலிருந்து எப்போது விடுதலை பெற்று யாதொரு கலக்கமும் கவலையுமின்றி நலமாயிருப்போமாக. நாங்கள் எதிர்நோக்கியிருக்கும் பேரின்பத்திற்காகவும் எங்கள் மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காகவும் காத்திருக்கின்றோம்.
ஏனெனில் ஆட்சியும் வல்லமையும் மாட்சியும் என்றென்றும் உமதே.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அமைதியை உங்களுக்கு விட்டுச் செல்கின்றேன், என் அமைதியை உங்களுக்கு அளிக்கின்றேன் என்று உம்முடைய திருத்தூதர்களுக்கு மொழிந்தீரே. எங்கள் குற்றங்கள், குறைகள், பாவங்கள் இவற்றையெல்லாம் பாராமல் உமது திரு அவையின் நம்பிக்கை மட்டுமே கண்ணோக்கி உமது திருவுளத்திற்கு ஏற்ப எங்களுக்கு அமைதியையும் அன்பையும் ஒற்றுமையும் அளித்தருள்வீராக. என்றென்று வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற நீரே.
ஆமென்.
ஆண்டவருடைய அமைதி உங்களோடு என்றும் எப்பொழுதும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
ஒருவருக்கொருவர் இறைவன் தரும் அமைதியை பகிர்ந்து மகிழ்வோம்.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களுக்கு அமைதியை அளித்தருளும்.
இதோ இறைவனின் செம்மறி, இந்த உலகின் பாவங்களை எல்லாம் போக்குகின்றவர். ஏழைகளிடத்திலும் கைம்பெண்களிடத்திலும் அநாதைகளிடத்திலும் பரிவு கொண்டவர். அதே பரிவையும் கனிவையும் இரக்கத்தையும் நம்மிடத்தில் எதிர்பார்க்கின்றவர். இந்த செம்மறியின் திருவிருந்துக்கு அழைக்கப்பட்ட நாம் அனைவரும் பேறு பெற்றவர்கள். ஆண்டவரே, தேவர்கள் நான் தகுதியற்றவன், ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லியருளும், எனது ஆன்மா குணமடையும்.
ஆண்டவரே, நீர் இல்லத்தில் எழுந்தருள நான் தகுதியற்றவன். ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லியருளும், எனது ஆன்மா நலமடையும்.
மன்றாடுவோமாக. ஆண்டவரே, இந்த திருவிருந்தில் பங்கு பெற்ற நாங்கள் உம்மை பணிந்து வேண்டுகின்றோம். மறை சாட்சியரான கொர்னேலியுஸ், சிப்ரியான் என்னும் புனிதர்களின் எடுத்துக்காட்டை பின்பற்றி நாங்கள் உம் ஆவியாரின் வலிமையால் உறுதி பெற்று நற்செய்தியின் உண்மைக்கு சான்று பகர்வோமாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
ஆமென். உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
சென்று வாழுவோம். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவனுக்கு நன்றி.